ஒரு காலத்தில் மலைகள் மற்றும் பசுமையான காடுகளுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமத்தில் கேசவ் என்ற ஒரு நல்ல முதியவர் வாழ்ந்து வந்தார். கேசவ் தனது ஞானத்திற்கும் பெருந்தன்மைக்கும் கிராமம் முழுவதும் அறியப்பட்டார். அவர் கிராமத்தின் விளிம்பில் ஒரு சாதாரண குடிசையில் வசித்து வந்தார். அங்கு அவர் தனது தோட்டத்தை பராமரிப்பதிலும் அண்டை வீட்டாரின் பிரச்சினைகளுக்கு உதவுவதிலும் தனது நாட்களைக் கழித்தார். கிராமம் ஒரு நெருக்கமான சமூகமாக இருந்தது. அங்கு அனைவரும் ஒருவரையொருவர் அறிந்திருந்தனர் மற்றும் யாரும் இல்லாமல் போகாமல் இருப்பதை உறுதி செய்ய ஒன்றாக வேலை செய்தனர். கிராமவாசிகள் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தனர். தங்கள் சொந்த உணவை வளர்த்து, விலங்குகளை வளர்த்து, வாரச்சந்தையில் வியாபாரம் செய்ய பொருட்களை உருவாக்கினர். அவர்களின் பணிவான வழிகள் இருந்தபோதிலும் அவர்கள் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தனர். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வேலையிலும் ஒருவருக்கொருவர் நிறுவனத்திலும் மகிழ்ச்சியைக் கண்டனர். ஒரு நாள் ஒரு பயணி தனது நீண்ட பயணத்தால் சோர்வுடன் கிராமத்திற்கு வந்தார். அவர் ஒரு மர்மமான உருவம், கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தார் மற்றும் அவரது இதயத்தில் ஒரு கனமான சோகத்தை சுமந்தார். கிராம மக்கள் அவருக்கு உணவு மற்றும் தங்குமிடம் கொடுத்து இருகரம் நீட்டி வரவேற்றனர். இருப்பினும் பயணி தூரத்தில் இருந்தார். கொஞ்சம் பேசினார். தன்னைத்தானே வைத்துக் கொண்டார். பயணியின் கண்களில் இருந்த சோகத்தை கவனித்த கேசவ் ஒரு மாலை நேரத்தில் சூரியன் மலைகளில் மறைந்தபோது அவரை அணுகினார். உனக்கு சிரமமாக இருக்கிறது நண்பரே, கேசவ் மெதுவாக சொன்னான். உங்கள் கதையை என்னுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்களா? பயணி முதலில் தயங்கினாலும் கேசவின் குரலில் இருந்த அரவணைப்பு அவனை பாதுகாப்பாக உணர வைத்தது. அவர் பேசத் தொடங்கினார். விரைவில் அவரது கதை ஒரு நதி போல் ஓடியது. அவர் கேசவிடம் தனக்கு நேர்ந்த பெரும் சோகத்தைப் பற்றி கூறினார். ஒரு பயங்கரமான புயல் அவரது கிராமத்தை அழித்துவிட்டது. அவரை ஒரே உயிர் பிழைத்துவிட்டது. திரும்புவதற்கு வீடு இல்லாததால் அவர் இடம் விட்டு இடம் அலைந்தார். அமைதியைத் தேடி, ஆனால் விரக்தியை மட்டுமே கண்டார். கேசவ் பொறுமையாக கேட்டார். பயணியின் இதயம் வலித்தது. கதை முடிந்ததும் கேசவ் பயணியின் தோளில் ஆறுதலாக கையை வைத்தார். நீங்கள் மிகவும் சகித்துள்ளீர்கள். ஆனால் நீங்கள் தனியாக இல்லை. இங்கே எங்கள் கிராமத்தில் நீங்கள் ஒரு புதிய வீட்டையும் புதிய நண்பர்களையும் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்க நாங்கள் உதவுவோம். அவரது வார்த்தையின்படி கேசவ் மற்றும் கிராம மக்கள் அந்த பயணியை தங்கள் சமூகத்திற்கு வரவேற்றனர். அவர்கள் அவருக்கு ஒரு சிறிய குடிசை கட்ட உதவினார்கள். அவருக்கு அவர்களின் வழிகளை கற்றுக் கொடுத்தனர். மேலும் அவரை தங்கள் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்துக் கொண்டனர். காலப்போக்கில் பயணி குணமடையத் தொடங்கினார். கிராமத்து வாழ்க்கையின் எளிய இன்பங்களில், குழந்தைகளின் சிரிப்பிலும், சூரிய உதயத்தின் அழகிலும், புதிய நண்பர்களின் தோழமையிலும் அவர் மகிழ்ச்சியைக் கண்டார். வருடங்கள் செல்ல செல்ல பயணி கிராமத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறினார். அவர் ஒரு தோட்டத்தை நட்டு ஒரு சிறிய வியாபாரத்தை தொடங்கினார். மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தார். கிராமம் தனக்கு வாழ ஒரு இடத்தை கொடுத்தது என்பதை உணர்ந்தார். அது அவருக்கு மகிழ்ச்சிக்கான இரண்டாவது வாய்ப்பை கொடுத்தது.
ஒரு மாலை நேரத்தில் பயணி கேசவனுடன் நெருப்பில் அமர்ந்தபோது, நான் இங்கு வந்தேன், என் இதயத்தில் துக்கத்தைத் தவிர. ஆனால் நீங்களும் கிராம மக்களும் என் வாழ்க்கையை அன்புடனும் அமைதியுடனும் நிரப்பியுள்ளீர்கள். நான் எப்போதும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். கேசவ் சிரித்துக்கொண்டே, உனக்கு வேண்டியதை அந்த ஊர் கொடுத்தது. நீ எங்களுக்கு நட்பை தந்திருக்கிறாய். இங்கே நாங்கள் ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொள்கிறோம். அதுதான் எங்கள் மக்களின் வழி என்று பதிலளித்தார். எனவே பயணி ஒருமுறை தொலைந்து தனிமையில் கிராமத்தில் ஒரு புதிய குடும்பத்தைக் கண்டார். அவர் தனது நாட்களை மனநிறைவுடன் வாழ்ந்தார். அவர் இறுதியாக தனக்குச் சொந்தமான இடத்தை கண்டுபிடித்தார். கிராமம் அதன் நெருக்கமான சமூகம் மற்றும் எளிமையான மகிழ்ச்சிகளுடன் தொடர்ந்து செழித்து வளர்ந்தது. பெரும்பாலும் நிச்சயமற்ற தன்மையால் நிறைந்த உலகில் நம்பிக்கை மற்றும் கருணையின் கலங்கரை விளக்கமாக இருந்தது.